Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர் அவர்களுடைய கோயிலில் அன்னதானம் வழங்க முற்பட்ட இரண்டு தரப்பினரை தடுத்து அங்கிருந்த சமையல் பாத்திரங்களை காவல்துறையினர் எடுத்து சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனை கண்டித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றார். உலகெங்கும் உள்ள ஐயா வைகுண்டர் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடிய வைகுண்டரின் அவதார விழாவுக்கு திமுக பல்வேறு கெடுபிடிகள் விதித்திருப்பது, அதாவது தமிழ்நாடு அரசு கெடுபிடிகளை விதித்திருப்பதாக குறிப்பிட்டு அதை கண்டித்திருக்கின்றார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஐயா வைகுண்டபதிக்குள் நுழைந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை தடுத்து சமையல் பாத்திரங்களை எடுத்துச் சென்றிருக்கின்றது காவல்துறை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, இதன் காரணமாக ஐயா வைகுண்டருடைய பக்தர்கள் மனம் புண்பட்டிருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆன்மீக பூமியான தமிழகத்தில் தொடர்ந்து பக்தர்களுக்கு இடையூறு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றது திமுக அரசு என்றும், போலி மதச்சார்பின்மை பேசி தமிழகத்தின் ஆன்மீக நம்பிக்கைகளை இதுபோன்ற அடாவடித்தனமான நடவடிக்கைகளால் சிதைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை திமுக அரசின் அராஜக போக்கினை வன்மையாக கண்டி